siragadikkaaasaiserialோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். மீனாவும் முத்துவும் நினச்ச மாதிரியே பெரிய டெக்கரேஷன் ஆர்டரை நல்லபடியாக செஞ்சு முடிச்சிட்டாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் விஜயாவுக்கு ரொம்பவே கோவமாக இருக்குது. இன்னொரு பக்கம் மீனாக்கு இவ்வளோ பணம் கிடச்சிருக்கு அப்படின்னு ரோகிணி பார்த்துட்ருக்காங்க. மனோஜுக்கு ரொம்ப பொறாமையாகவே இருக்குது. இதை பார்த்துட்டு இங்கே விஜயா மனோஜையும் ரோகிணியவும் தனியாக கூப்பிட்டு சொல்கிறாங்க, பாத்தியா அந்த மீனா முத்து என்னெல்லாம் செஞ்சிட்ருக்காங்கன்னு, நிறையா பணம் கிடச்ச திமிரில் இங்கே அக்கௌண்ட் ஆரம்பிக்கிறாங்களாம், புதுசாக அந்த டிரைவிங் ஸ்கூலெல்லாம் ஆரம்பிக்க போகிறாங்களாம். இப்படியே போச்சுன்னா அவங்க ரெண்டு பேரும் நிறைய சம்பாதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. உங்களை விட நிறைய வருமானம் பார்த்து நீங்கள் நினச்சதை விட பெரிய வீடெல்லாம் வாங்கி நல்லபடியாக இருந்துருவாங்க. ஆனால் மனோஜ், நீ இன்னும் சீக்கிரமாகவே அந்த பணத்தையும் திருப்பி தர முடியாமல் தான் இருக்கிற. அந்த ஏமாந்த 30 லட்ச ரூபா பணத்தையும் தேடி கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கிற. ஏமா ரோகிணி, நீயாவது உன் அப்பா மூலமாக வரவேண்டிய பணத்தையும் சொத்தையும் சீக்கிரமாக கேட்டு வாங்கலாம்லம்மா. அங்கே பாரு மீனாவும் முத்துவும் எவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்கன்னுட்டு உன்னை நம்பிதானமா மனோஜை உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிறாங்க விஜயா. இதை கேட்ட அண்ணாமலை சொல்கிறாங்க, நல்ல மனசு இருக்கிறவங்களுக்கு தான் எல்லாமே நல்லதாக நடக்கும் விஜயா. நீயா இருக்கட்டும், ரோகிணி மனோஜ்னு எல்லாரும் மீனா முத்துவை பார்த்து பொறாமப்படுறீங்க. அவங்க வளரக்கூடாது முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அதனால தான் உங்கள் 3 பேரோட நிலமை இப்படி இருக்குது. யாருக்குமே எல்லாத்துக்கும் நன்மை செய்கிற மீனா முத்து கண்டிப்பாக வந்து நல்லபடியாக முன்னேறிக்கிட்டே தான் போவாங்க. நீங்கள் என்ன நினச்சாலும் நடக்க போகிறதில்ல, வேணும்னா பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அண்ணாமலை இப்படி பேசிட்டு போகிறதால ரோஹிணிக்கும் விஜயாவுக்கும் அவ்வளோ கோவம் வருது. உடனே விஜயா சொல்கிறாங்க, ரோகிணி நீ என்ன செய்வியோ தெரியாது, சீக்கிரமாகவே உனக்கு சேர வேண்டிய பணம் சொத்துன்னு எல்லாமே வரணும். அது மட்டும் இல்லாமல் நீ தாம்மா மனோஜுக்கு உதவி செய்யணும். அந்த மீனா முத்து சம்பாதிக்கிறத விட பார்லரோட ஓனராக இருக்க நீயும் பெரிய கடையோட ஓனராக இருக்க மனோஜும் தான் கை நிறைய சம்பாதிக்கணும், நான் பெரிய வீடெல்லாம் வாங்கி நல்லபடியாக இருக்கணும், நீங்கள் மட்டும்தாம்மா அந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்காங்க. எப்பயும் போல் மனோஜ் கடைக்கு கிளம்பி போகிறாரு. மனோஜை தேடி சப்டீலர்ஸ் எல்லாருமே கடைக்கு வராங்க. அந்த சமயம் சப்டீலர்ஸை பார்த்த உடனே மனோஜுக்கு என்ன செய்யனே தெரியல. இவங்க எல்லாரும் எனக்கு பணம் கொடுத்துருக்காங்க, நான் ஆனால் பொருளை அனுப்பாமல் இவங்களை ஒவ்வொரு நாளும் ஏமாற்றிக்கிட்டே இருக்கேன். என்ன செய்கிறது, பணத்தையும் ஏற்பாடு பண்ண முடியலையே. நான் வேற வீடு வாங்கணும்னு ஆசைப்பட்டு பணத்தை ஏமாந்து போயில நிற்கிறேன். இவங்க எல்லாரும் கேட்குற கேள்விக்கு என்ன பதில் சொல்லன்னு தெரியல அப்படின்னு பயந்து போய் ஓரமாக நிற்கிறாரு. அந்த சமயம் அண்ணாமலையும் கடைக்கு வராரு. வந்த அண்ணாமலை இங்கே மனோஜை பார்த்துட்டு, என்ன மனோஜ் கடையில் இருக்க வேலையை பார்க்காம நீ என்ன ஓரமாக நின்றுட்டுருக்கன்னு கேட்க, அப்பா அங்கே பாருங்கப்பா சப்டீலர்ஸ் எல்லாருமே வந்திருக்காங்க, இப்போ பணத்தை திருப்பி தர சொல்லுவாங்க, இல்லைனா பொருளையாவது உடனே அனுப்ப சொல்லுவாங்க, என்னப்பா பதில் சொல்கிறது அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு உடனே அண்ணாமலையும், நானா இவங்க கிட்டலாம் பணத்தை வாங்கி ஏமாத்தினேன், நீ தானே பெரிய கடையோட ஓனருன்னு எல்லார்கிட்டையும் பணத்தெல்லாம் வாங்கி இப்போ ஏமாந்தது மட்டும் இல்லாமல் இத்தனை பேரையும் ஏமாத்திருக்க, அப்போ அவங்க கேட்குற கேள்விக்கு நீ தானே பதில் சொல்லணும், நான் எப்படி உனக்கு உதவி செய்ய முடியும், வந்து நீ தான் ஓனருன்ற முறையில் நீ பணத்தை வேற வாங்கியிருக்க, அதனால் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லி இப்போதைக்கு சமாளித்து அவங்கள இங்கேருந்து அனுப்பு, சீக்கிரமாகவே என்ன ஏதுன்னு பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு அண்ணாமலை.
அங்கே வந்து எல்லாரும் அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் முன்னாடி மனோஜை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. என்ன மனோஜ் சார், நீங்கள் பெரிய டீலர்ஷிப்பெல்லாம் கிடச்சிருக்குன்னு சொல்லி எங்கள் எல்லார்கிட்டையும் பணத்தை வாங்குனீங்க, சரியான நேரத்துக்கு பொருளையும் அனுப்பாமல் இப்படி ஏமாத்திட்டு இருக்கீங்க. எப்போ தான் பொருள் வரும்? அப்படி பொருளை அனுப்ப முடியலன்னா பணத்தை முதல்ல திருப்பி கொடுங்க. அப்படி இல்லைன்னா எங்களை ஏமாத்துறீங்கன்னு சொல்லி உங்கள் மேலே நாங்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாக போயிடும். ஏன் தான் இப்படியெல்லாம் செய்கிறீங்களோ? எத்தனை நாள் தான் நீங்கள் பொருளை அனுப்புவீங்கன்னு உங்களை நம்பி நாங்கள் ஏமாந்து போய் நிற்கிறது அப்படின்னு ஒவ்வொருத்தரும் மனோஜை வெளுத்து வாங்குறாங்க. வேலை பார்க்குற ஸ்டாஃப் முன்னாடி கேள்வி கேட்டு அவரை திட்டிக்கிட்டே இருக்க மனோஜுக்கு பதில் சொல்ல முடியாமல் திரு திருன்னு முழிக்கிறாங்க. உடனே மனோஜ் மெதுவாக இங்கே அண்ணாமலை கிட்ட, அப்பா என்னப்பா இது, நீங்கள் தானப்பா இப்போ கடையோட ஓனர், எனக்கு பிரச்சனை வந்தால் அதை நீங்கள் வந்து சமாளிக்க கூடாதா, என்னப்பா இப்படி ஒதுங்கி நிற்கிறீங்களேப்பா அப்படின்னு சொல்ல, இதில் நான் என்ன செய்ய முடியும்? நீயும் ரோகிணியும் ஆசைப்பட்டு வீடெல்லாம் வாங்கணும்னு கிடைச்ச லாபத்தை சரியாக பயன்படுத்தாமல் ஏமாந்து போய் நிற்கிறீங்க. இவ்வளோ பணத்தை நான் எப்படி தர முடியும்? நீயே பார்த்து பேசி அனுப்பு, என்னால் உனக்கு உதவி செய்ய முடியாது. ஏன்னா நீ ஏன் பணத்தையும் எடுத்துகிட்டு போய் ஏமாத்திருக்க. ஏன் ரோகிணியோட பேச்சை கேட்டுக்கிட்டு அந்த ஜீவா எனக்கு தந்த பணத்தையும் நீ உன் கடைக்காகவே பயன்படுத்திக்கிட்ட. ஆனாலும் நான் பொறுமையாக இருக்கேன். இனியும் நான் எப்படி உனக்கு உதவி செய்ய முடியும்? என்னால் எந்த உதவியும் செய்யவே முடியாதுன்னு அண்ணாமலை சொல்லிடுறாரு. மனோஜ் ரொம்பவே அவமானப்பட்டு நின்னதால வேற வழி இல்லாமல் மனோஜும் அவங்க எல்லாரையும் சமாதானப்படுத்தி புரிய வைக்கிறாரு. சீக்கிரமாகவே நான் பணத்தை கொடுத்துட்றேன், இல்லைன்னா பொருளையாவது அனுப்பி வைக்கிறேன். இப்படி கடைக்கு வந்து பிரச்சனை செஞ்சால் வந்த கஸ்டமர் எல்லாம் என்னை பற்றி என்ன நினைப்பாங்க? நீங்களும் ஒரு கடையோட ஓனராக தானே இருக்கீங்க. அப்படி இருக்கும்போது இப்படிலாம் பேசினா எப்படி சார்? கொஞ்சம் என் நிலமையை புரிஞ்சுக்கோங்க. உங்களெல்லாம் நான் ஏமாத்தணும்னு நினைக்கவே இல்லை. நீங்கள் முதல்ல கிளம்புங்க, சீக்கிரமாக பொருளை அனுப்பிடுறேன். அப்படி பொருளை தர முடியலன்னா உங்கள் பணத்தை நான் கண்டிப்பாக திருப்பி கொடுத்துருவேன். நான் ஏமாற்றவே மாட்டேன். இன்னும் ஒரு வாரம் பொறுமையாக இருங்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்தி சமாளித்து அங்கே வந்த சப்டீலர்ஸ் எல்லாத்தையுமே மனோஜ் அனுப்பிடுறாரு. இங்கே மனோஜோட நிலைமையை பார்த்து அங்கே வேலை பார்க்குற ஸ்டாஃப் எல்லாருமே சிரிக்கிறாங்க. கடையோட ஓனர்னு சொல்லி நம்மக்கிட்ட இந்த மனோஜ் எவ்வளோ வேலை வாங்கிட்டு இருந்தாரு, இப்போ இப்படி அவமானப்பட்டு நிற்கிறாரே, இவர் ஓனராக இருக்க தகுதியே இல்லை அப்படின்னு வேலை பார்க்குற ஸ்டாஃப் கூட மனோஜை ஏளனமாக பேச மனோஜுக்கு பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இது என்னுடைய கடை, ஆனாலும் என் அப்பா ஓனராக இருக்காரு, இங்கே இருக்கிற ஸ்டாஃப் கிட்டேயே நான் வந்து பதில் பேச முடியாமல் அவமானப்பட்டுல நிற்கிறேன் அப்படின்னு முத்துவால தான் எனக்கு இந்த நிலைமை அப்படின்னு ரொம்பவே கோவப்படுறாரு மனோஜ். வீட்டுக்கு போன மனோஜ் ரொம்ப சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு விஜயா கேட்குறாங்க, என்னாச்சு மனோஜ், எப்பயும் ரொம்ப சந்தோஷமாக வருவ, இன்னைக்கு என்ன ரொம்ப சோகமாக இருக்க, உனக்கு எதுவும் முடியலையாப்பா, நான் எதுவும் காஃபி போட்டு கொண்டு வரட்டுமா அப்படின்னு கேட்க வந்த கோவத்தில் அண்ணாமலை அங்கே கடையில் நடந்த எல்லா விஷயத்தையும் ரொம்ப தெளிவாக சொல்கிறாங்க. உன் பையன் மனோஜை நம்பி இனி ஒரு பிரயோஜனமும் இல்லை, என் பணத்தையும் ஏமாற்றி என் பணத்தில் கடையை ஆரம்பித்து இப்போ வர அங்கே சப்டீலர்ஸ் முன்னாடி அவமானப்பட்டு நிற்கிறான் மனோஜ், பணத்தையும் ஏற்பாடு பண்ண முடியலையாம், ஒவ்வொருத்தர்கிட்டையும் ஏமாந்து போய் நிற்கிற இந்த மனோஜுக்கு எதுக்கு ரோகிணி இப்படி கடையெல்லாம் ஆரம்பிச்சு கொடுக்கணும் அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாரு. என் பையன் நிறைய படிச்சிருக்கான், பெரிய புத்திசாலி அப்படின்னு புகழ்ந்து பேசுவே, உன் பையன் கடன் வாங்க மட்டும்தான் அவனுடைய படிப்பை பயன்படுத்துகிறானே தவிர்த்து மற்றபடி பெருசாக படிப்பை வச்சு அவன் சாதிக்கலாம் இல்லை. அதனால் மனோஜ் நீ கடை பக்கமே வரவே வேண்டாம் அப்படின்னு திட்டிகிட்டு இருக்கும்போது இங்கே விஜயாவும் என்னாச்சு மனோஜ்னு கேட்க, அம்மா சப்டீலர்ஸ் எல்லாரும் தேடி வந்து பணத்தை திருப்பி கேட்குறாங்க, இல்லை பொருளையாவது அனுப்ப சொல்கிறாங்க. இங்கே சந்தோஷ் சார்கிட்டையும் பதில் பேச முடியல, சப்டீலர்ஸ்கிட்டையும் அவமானப்பட்டு நிற்க வேண்டியதாக இருக்குமா, என்ன செய்யனே தெரியல, எப்படி பணத்தை ஏற்பாடு பண்ண போகிறேனே புரியலம்மா அப்படின்னு ரொம்பவே அழுகிறாரு மனோஜ். மனோஜ் மனசு வேதனைப்படுறதை பார்த்துட்டு தாங்க முடியாமல் என்ன செய்ய, யாரும் உதவி செய்ய மாட்டேங்கிறாங்களே. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணி கிட்ட எவ்வளவோ எடுத்து சொன்னேன், என் பையன் மனோஜுக்கு நீ தான் உதவி செய்யணும், உன் மாமா மலேசியா மாமா கிட்டேயாவது கொஞ்சம் பணத்தை ஏற்பாடு பண்ணி வாங்குன்னுட்டு. இந்த ரோஹிணியும் இதை பற்றியெல்லாம் கண்டுக்காம அமைதியால் இருக்கா அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. என்ன செய்யன்னு தெரியாமல் இருக்கிறாங்க விஜயா. எப்படி மனோஜுக்கு உதவி செய்யன்னு புரியலையே அப்படின்னு மனோஜோட நிலமைய பார்த்து கண் கலங்கி நிற்கிறாங்க விஜயா. இன்னொரு பக்கம் மீனாவும் முத்துவும் இப்போ நிறைய பணம் வந்ததால் இங்கே மீனா முத்து ரொம்ப சந்தோஷமாக இதுக்கு மேலே டெக்கரேஷன் ஆர்டரை எப்படியெல்லாம் நம்ம வந்து நல்லபடியாக முன்னேற்ற பாதையில் கொண்டு போகலாம், டெக்கரேஷன் ஆர்டருக்கு வரவங்க எல்லாரும் ஃபோன் பண்ணது மட்டும் இல்லாமல் புதுசாக ஒரு ஆஃபீஸும் போட்டால் அங்கே நிறைய பேர் வருவாங்களே, நிறைய டெக்கரேஷன் ஆர்டரும் கிடைக்கும், நம்மளை தேடி வரவங்க எல்லாத்துக்கும் நல்லபடியாக நம்ம டெக்கரேஷன் ஆர்டர் செஞ்சு கொடுக்கலாம், வருமானமும் அதிகமாகும். எப்படியாவது மீனாவுக்கு பூக்கடை போடுறது மட்டும் இல்லாமல் இங்கே பெரிய ஆஃபீஸையும் நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படின்னு அதுக்கு எல்லா ஏற்பாடையும் முத்து பார்த்து பார்த்து செய்கிறாரு. இங்கே மீனா என்னடானா முத்துவுக்கு சீக்கிரமாகவே அந்த டிரைவிங் ஸ்கூலை ஆரம்பித்து கொடுக்கணும், அதுக்கு எவ்வளோ பணம் செலவானாலும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி மீனாவும் ஒவ்வொன்றையும் பார்த்து செய்கிறாங்க. இப்படி மீனா முத்து செய்கிறதெல்லாம் பார்த்துட்டு இங்கே மனோஜ் சொல்கிறாரு, பார்த்தீங்களாம்மா இவங்க ரெண்டு பேர்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, அவங்க இஷ்டத்துக்கு அவங்க நல்லபடியாக முன்னேறணும்னு ஒவ்வொன்றையும் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் என் நிலமைய பாருங்கள், முத்து மீனாவை விட நிறையா படிச்சிருக்கேன், நிறைய அனுபவம் இருக்குது, நிறைய விஷயம் எனக்கு தெரியும், ஆனால் சம்பாதிக்க முடியலையேம்மா, பெரிய கடையோட ஓனராக தான் இருக்கேன், ஆனால் எந்த ஒரு பெரிய வருமானமும் வரமாட்டேங்குது. இப்போ சப்டீலர்ஸ் வேறு வந்து பணத்தை திருப்பி தரலன்னா கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. என்னம்மா பண்ணுறது, எப்படியாவது எனக்கு நீங்கள் பணத்தை ஏற்பாடு பண்ணி கொடுங்கம்மா. பார்வதி அத்தைக்கிட்ட கேட்டால் பணத்தை தருவாங்கல்ல, அவங்களுக்கு தான் சொந்தம்னு யாருமே இல்லையே, அவங்க சேர்த்து வைக்கிற பணத்தெல்லாம் கொஞ்சம் வாங்கி கொடுத்தா கண்டிப்பாக நான் திருப்பி தந்துடுறேம்மா அப்படின்னு மனோஜ் சொல்கிறாரு. இதை கேட்ட விஜயாவும், உன்னை நம்பி பார்வதி என்னைக்கும் பணத்தை தரமாட்டா, உன் அப்பா பணத்தையே ஏமாற்றி எடுத்துகிட்டு போன உன்னை நான் மட்டும் இல்லை கண்டிப்பாக பார்வதியும் நம்ப மாட்டா மனோஜ், நீ நல்லது செஞ்சிருந்தா தானே யாராவது உன்னை நம்புறதுக்கு அப்படின்னு விஜயா சொல்கிறாங்க. இங்கே மீனாக்கு அந்த பெரிய ஆர்டர் நல்லபடியாக செஞ்சதால் இன்னும் அதிகமான ஆர்டர் கிடைக்க மீனா பெரிய அளவில் சம்பாதிக்க ஆரம்பிக்கிறாங்க. அந்த பணத்தெல்லாம் கொண்டு வந்த மீனா முத்துக்கிட்ட கொடுத்துட்டு ரெண்டு பேரும் பணத்தெல்லாம் எண்ணிட்டு இருக்காங்க ரொம்ப சந்தோஷமா. இதை பார்த்த விஜயாவுக்கு ஒரு யோசனை வருது. இந்த பணத்தை மனோஜ் எடுத்தா என்ன? நம்ம வீட்டில் வைக்கிற பணம் நமக்கு தானே. மீனா முத்து சம்பாதிச்சாலும் ஏன் இந்த பணத்தில் மனோஜுக்கும் எனக்கும் உரிமை இல்லையா என்ன? மீனாவோட நகையை நாங்கள் எடுத்து மனோஜுக்குன்னு செலவு செஞ்சோம். பிரச்சனை வந்தாலும் நகையை திருப்பி தரலனாலும் முத்துவும் மீனாவும் அதை பற்றி பெருசாக ஒன்றும் கண்டுக்கலையே. பிரச்சனை வந்தால் சமாளிச்சிடலாம். ஆனால் என் பையன் மனோஜ் சந்தோஷமாக இருக்கணும். அவன் அழுகிறத பார்த்துட்டு என்னால் தாங்க முடியல. என்கிட்டயும் பணம் இல்லை உதவி செய்கிறதுக்கு. பேசாமல் இந்த பணத்தை எடுத்து மனோஜ்கிட்ட கொடுப்போம். அதான் இப்போ மீனா முத்துக்கு நிறைய வருமானம் வருது, நிறைய வேலை வாய்ப்பும் கிடச்சிருக்கு. அதனால் இந்த பணம் மனோஜுக்கு கண்டிப்பாக உதவியாக இருக்கும். இப்போ மீனாவும் முத்துவும் நல்லா சம்பாதிச்சு என்ன செய்ய போகிறாங்க? மாடியில் என்றைக்கும் அவங்கள நான் ரூம் கட்ட விட போகிறதும் கிடையாது, நல்லபடியாக சந்தோஷமாக வாழ விட போகிறதும் இல்லை. அதனால் இந்த பணம் மனோஜுக்கு தான். மீனா முத்துவே சம்பாதிச்சாலும் இந்த பணத்தை என் பையனுக்கு நான் பயன்படுறதுக்காக எடுத்து கொடுக்க தான் போகிறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க விஜயா. இது பெரிய தப்புன்றதை கூட புரிஞ்சுக்காம முத்துக்கிட்ட வசமாக மாட்டுனா முத்து சும்மா விட மாட்டாருன்றதை கூட யோசிக்காம இப்படி ஒரு முடிவெடுக்கிறாங்க விஜயா. இங்கே மனோஜ், அம்மா என்னம்மா என் நிலமையை பார்த்துமா நீங்கள் எனக்காக உதவி செய்ய மாட்டேங்கிறீங்க? ஏதாவது உதவி செய்யுங்கம்மா, யார்கிட்டயாவது கடன் வாங்கி கொடுங்கம்மா. ரோகிணி பெரிய பார்லர் வைக்கணுன்றதுக்காக வீட்டு பத்திரத்தையே யாருக்கும் தெரியாமல் நீங்கள் கொடுத்தீங்கல்ல, அதே மாதிரி எனக்கும் உதவி செய்ய மாட்டீங்களாமா அப்படின்னு கேட்க உடனே இங்கே விஜயா சொல்கிறாங்க, இப்போதைக்கு என்னால் உதவி செய்ய முடியாது, ஆனாலும் எனக்கு ஒரு நல்ல யோசனை வருது. நீ இப்போ அமைதியாரு, எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கும்போது நான் உனக்கு என்ன ஏதுன்னு சொல்கிறேன். மீனா முத்து இப்போ நிறைய சம்பாதிக்கிறாங்க, அவங்கக்கிட்ட எவ்வளோ பணம் இருக்குன்னு பார்த்தல, அந்த பணத்தெல்லாம் இன்னும் சரியாக ஒரு இடத்துல வைக்காம அங்கே இங்கேன்னு தான் மீனா வச்சிட்ருக்கா. அந்த உண்டியலில் தான் பணத்தை சேர்த்து வைக்கிறாங்க. எல்லா பணத்தையும் நாம் எடுத்துருவோம். இப்போ உனக்கு இருக்கிற பிரச்சனைக்கு அந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து நீ அந்த சப்டீலர்ஸ்க்கு தர வேண்டிய பணத்தெல்லாம் கொடுத்தா ஓரளவு நீ பிரச்சனையை சமாளிக்கலாம், அதுக்கப்புறமா வரக்கூடிய பிரச்சனையை பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்ல உடனே மனோஜ், அம்மா என்னம்மா சொல்கிறீங்க? ஏற்கனவே மீனாவோட நகையை எடுத்ததுக்கே முத்துவும் மீனாவும் அவ்வளோ பிரச்சனை செஞ்சாங்களேம்மா, அப்புறம் மாட்டிக்கிட்டோன்னா அப்பாவே சும்மா விட மாட்டாருமா அப்படின்னு சொல்ல, யாராக இருந்தாலும் நான் உன் கூட இருக்கும்போது நீ கவலைப்படக்கூடாது, நீ எதை பற்றியும் யோசிக்காத, இப்போ போய் நல்லா ரெஸ்ட் எடு, அதுக்கப்புறமா அந்த பணத்தை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி விஜயா வந்து மனோஜ் கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட மனோஜுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. எப்படியோ அம்மா சொன்ன மாதிரி பணம் வந்தால் போதும், நமக்கு இருக்கிற பிரச்சனைக்கு ஒரு பெரிய முற்றுப்புள்ளி வச்சா போதும் அப்படின்னு நினைக்கிறாரு. எல்லாருமே வேலையை விட்டு வந்துட்டு மீனா சமைச்சு வச்ச எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பேசி முடிச்சதுக்கப்புறமா அங்கே ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒவ்வொருத்தரும் போகிறாங்க. இங்கே உடனே சாப்பிட்டு முடித்த உடனே முத்துவும் மீனாவும் எப்பயுமே மாடிக்கு போவாங்கன்றதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு விஜயா எல்லாரும் இங்கே போய் ரெஸ்ட் எடுக்க போயிட்டாங்களான்னு பார்த்ததுக்கப்புறமா முத்துவும் மீனாவும் அந்த பணத்தை சேர்த்து வச்சிருக்க இடத்துக்கு போகிறாங்க. உண்டியிலேருந்து யாருக்குமே தெரியாமல் மொத்த பணத்தையும் எடுத்துடுறாங்க.
எடுத்தது மட்டும் இல்லாமல் மனோஜ் அங்கே வர வச்சு, இந்த மனோஜ் நீ கேட்டதை விட நிறைய பணம் இதில் இருக்குது, இவ்வளோ பணம் அந்த மீனா சம்பாதிச்சிருக்கா பாரு, அவளெல்லாம் கையில் பிடிக்க முடியாது போலயே, இப்போ நீ இந்த பணத்தை எடுத்துகிட்டு போ, யாருக்கும் தெரியாமல் வச்சுக்கோ, அது மட்டும் இல்லாமல் உனக்கு இனி எந்த பண பிரச்சனை வந்தாலும் என்கிட்ட மட்டும் சொல்லு, உன் அப்பா அம்மா முன்னாடி மட்டும் இல்லாமல் எல்லார் முன்னாடி நீ அவமானப்பட்டு நிற்கிற, சீக்கிரமாக அந்த பணத்தை எடுத்துகிட்டு போன்னு சொல்லி முத்து மீனா சேர்த்து வச்ச அந்த பணத்தை மனோஜ் கிட்ட கொடுக்குறாங்க. மனோஜும் அந்த பணத்தை யாருக்கும் தெரியாமல் எடுத்துகிட்டு போயிடுறாரு தன்னுடைய ரூமுக்கு. இங்கே விஜயாவுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. பணத்தை சேர்த்து வச்சா என் முன்னாடி நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா இருந்துடலான்னு பார்க்குறியா மீனா? நீயும் முத்துவும் சந்தோஷமாக இந்த வீட்டில் என்றைக்கும் இருக்க விட மாட்டேன். உன்னையும் முத்துவையும் சீக்கிரமாக வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாதான் நான் நிம்மதியாக இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜுக்கு உதவி செஞ்சது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து மீனா முத்துவை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், மீனாவால் தான் முத்துவும் சந்தோஷமாக இருக்கான், அதனால் மீனாவை இந்த மாதிரி வெளியில் போய் வேலை செய்யலாம் விடவே கூடாது அப்படின்னு யோசிக்கிறாங்க. மனோஜ் தான் கையில் வாங்கின பணத்தெல்லாம் இங்கே ரோகிணி நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு போயிட்டு அந்த பணத்தெல்லாம் எண்ணி பார்க்குறாரு. நிறைய பணம் இருக்கும், கிட்டத்தட்ட 5 லட்ச ரூபாய்க்கு மேலே பணம் இருக்குது. எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. இந்த பணத்தை வெளியில் கடன் வாங்கினா மாதம் மாதம் வட்டி பணம் கொடுத்துருக்கணும். ஆனால் மீனா முத்து கஷ்டப்பட்டு உழைச்ச பணம் இப்போ நம்மக்கிட்ட இருக்குது. இந்த பணத்தை கொண்டு போய் கொடுத்து முதல்ல அந்த சப்டீலர்ஸால் வரக்கூடிய பிரச்சனையை சமாளிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு இங்கே மனோஜ். முத்துவும் மீனாவும் எப்பயும் போல் பேசிட்டு அங்கே பணம் இல்லைன்றதை கூட பார்க்காம அவங்க பாட்டுக்கு ரெஸ்ட் எடுக்கிறாங்க. இந்த பணத்தை வச்சு என்னென்னமோ செய்யணும் அப்படின்ற மாதிரிலாம் யோசனை பண்ணிகிட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே மீனா நல்ல வருமானம், மீனாவுக்கு நல்ல வருமானம் வருதுன்னுட்டு முத்து மீனாவுக்கு என்னென்ன உதவியெல்லாம் செய்ய முடியுமோ செஞ்சு கொடுத்து உதவி செஞ்சு நல்லபடியாகவே உறுதுணையாக இருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்க அண்ணாமலைக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அடுத்த நாள் மனோஜ் நினைக்கிறாரு, எல்லாரும் அங்கே வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி இந்த பணத்தை எப்படியாவது எடுத்துகிட்டு கடைக்கு போயிடணும், இல்லைன்னா நம்மக்கிட்ட பணம் இருக்கிறது முத்துவுக்கோ மீனாவுக்கோ இல்லை என் அப்பாவுக்கோ தெரிஞ்சால் கூட பெரிய பிரச்சனையாயிரும், அதனால் சீக்கிரமாக இந்த வேலையை நம்ம செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ரோஹிணி கிளம்புறதுக்கு முன்னாடியே மனோஜ் சீக்கிரமாக அங்கே வந்து கடைக்கு கிளம்பிடுறாரு. மீனா சீக்கிரமாக சாப்பாடு எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு மனோஜ் வந்து சொல்லிகிட்டு இருக்காரு. உடனே அங்கே வந்து அண்ணாமலையும், என்ன மனோஜ், நானே கடைக்கு போனதுக்கு அப்புறமா தான் நேரம் கழிச்சு கடைக்கு வருவேன், இன்றைக்கி என்ன இவ்வளோ சீக்கிரம் கிளம்பிட்ட அப்படின்னு கேட்டுட்ருக்கேன். அங்கே முத்துவும் சாப்பிட வந்துடுறாரு. ஆமாப்பா, என்னைக்கு பார்லலமாக தான் சீக்கிரமாக போகணும், வேலை இருக்குன்னு சொல்லுவாங்க, இன்றைக்கி என்ன மனோஜ் ரொம்ப சீக்கிரமாக கிளம்பி வந்திருக்கான், ஏதாவது பிரச்சனையாப்பா அப்படின்னு கேட்க, அது வேற ஒன்றும் இல்லை, சப்டீலர்ஸ் நேற்று வந்து பேசிட்டு போனதால் கொஞ்சம் வேலை இருக்குன்னு நினைக்கிறேன் அப்படி தானே சொல்ல. ஆமாப்பா, பணத்தெல்லாம் கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும்ல, என்னதான் நீங்கள் கடையோட ஓனராக இருந்தாலும் நான் தானப்பா அந்த உண்மையான ஓனரு, அதனால் எனக்கு தானே அக்கறை இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க.
அங்கே வந்த ரோஹிணியும், என்ன மனோஜ் இது, எப்பயுமே கடைக்கு இந்த மாதிரி பையெல்லாம் கொண்டு போக மாட்டியே, அப்படி இந்த பையில என்னதான் வச்சிருக்க அப்படின்னு கேட்க, ரோஹிணி இது உனக்கு தேவையில்லாத வேலை தானே, அது மட்டும் இல்லை நீ கூட தான் பார்லருக்கு என்னென்னவோ எடுத்துகிட்டு போகிற, அதெல்லாம் என்னென்னு நான் கேட்குறேன்னா ஏன் உன் ஃபோனை கூட எடுத்து நான் பார்க்கறதில்ல, இந்த பையில என்ன இருந்தால் உனக்கு என்ன அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போதே, என்ன மனோஜ் என்ன ஏதுன்னு சொல்லாமல் என்கிட்டயே மறைக்கிறியா அப்படின்னு இங்கே மனோஜ் கிட்ட இருந்த பையை வாங்குறாங்க ரோகிணி. வாங்கினது மட்டும் இல்லாமல் அதை அங்கேருந்து எடுக்கும்போது அதில் இருந்த பணம் எல்லாமே கீழே விழுந்துருது. அந்த பணத்தெல்லாம் பார்த்த உடனே அண்ணாமலை, முத்து, ரோகிணின்னு பேரதிர்ச்சி அடைகிறாங்க. எல்லாத்தையும் அங்கேருந்து பார்த்துட்டு இருந்த விஜயா பயந்து போயிடுறாங்க. மனோஜ் கிட்ட எவ்வளவோ சொன்னேன், இந்த பணத்தை நல்லபடியாக வச்சுக்கோ, யாருக்கும் தெரியாமல் கடைக்கு எடுத்துகிட்டு போயிருன்னு. இந்த மனோஜ் நம்மளையும் சேர்ந்து மாட்டி விட்டுருவான் போலயே, இந்த ரோஹிணியால் மனோஜ் கிட்ட இவ்வளோ பணம் வந்தது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சே, இப்போ இந்த பணம்லாம் எப்படி கிடச்சதுன்னு கேள்வி கேட்டால் மனோஜ் பொய் சொல்லி கண்டிப்பாக மாட்டிப்பான், இதில் நான் எப்படி வந்து இவங்களை சமாளிக்கன்னு தெரியலையே அப்படின்னு விஜயா யோசிக்கிறாங்க. உடனே இங்கே முத்துவும், மனோஜ் கிட்ட எப்படிப்பா இவ்வளோ பணம் வந்தது, நேற்று வரும்போது இவன் ஒன்றும் எதுவும் இந்த பணத்தை எடுத்துகிட்டு வந்த மாதிரிலாம் தெரியலையே, அப்படி பணம் இருந்திருந்தா நேற்றே சப்டீலர்ஸ் கிட்டலாம் பணம் கொடுத்துருப்பானே, இவனுக்கு ஏது இவ்வளோ பணம் அப்படின்னு முத்து கேட்குறாரு. உடனே அண்ணாமலையும், ஆமாம் மனோஜ், நேற்று தானே சப்டீலர்ஸ்க்கு கொடுக்க பணம் இல்லைன்னு அப்பா பணம் யார்கிட்டயாவது வாங்கி கொடுங்கன்னு என்கிட்ட வந்து உதவி கேட்டுட்டு இருந்த, அதுக்குள்ளே எப்படி இவ்வளோ பணம் வந்தது, வீட்லேயே தானே இருந்த, உன் ஃப்ரெண்டு யாரும் வரல பணம் கொடுக்க, ஏதாவது பொய் சொல்லி சமாளிக்காத, இது யாருடைய பணம் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. உடனே ரோஹிணிக்கு ஒன்றுமே புரியாமல் திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே, என்ன மனோஜ் இதெல்லாம் யாருடைய பணம் இது, எனக்கே தெரியாமல் இவ்வளோ பணம் வச்சுருக்கீங்க, பெருசாக கடையில் ஏதாவது லாபம் வந்ததா அப்படின்னு கேட்க ஒன்றுமே சொல்ல முடியாமல் விஜயாவையே பார்த்துட்ருக்காரு இங்கே மனோஜ். அந்த சமயம் மீனாவும் இங்கே மனோஜ் மேலே உள்ள சந்தேகத்தில் அவங்க வச்ச பணம்லாம் இருக்குதா அப்படின்னு பார்க்கறதுக்காக போக அங்கே எந்த பணமும் இல்லைன்றதை மீனா கண்டுபிடிக்கிறாங்க. இதை பார்த்த மீனா பேரதிர்ச்சி அடைகிறாங்க. நேற்று தானே இங்கே பணம் வச்சோம், அது மட்டும் இல்லாமல் 5 லட்ச ரூபா பணம் இருந்ததே, அதை வச்சு நிறைய வேலையெல்லாம் செய்ய வேண்டியது இருக்குது, ஆனால் இப்போ பணம் காணும்னா அப்போ ஒருவேளை மனோஜ் வச்சிருக்கிறது நம்ம பணம் தானா அப்படின்னு சொல்லிட்டு பணம் வச்ச இடத்துல இல்லைன்றத மீனா உடனே முத்துக்கிட்டையும் அண்ணாமலைக்கிட்டையும் சொல்கிறாங்க. மாமா, நானும் இங்கே உங்கள் பையனும் இங்கே தான் பணம் வச்சுருந்தோம், அந்த பணம் காணும், ஆனால் மனோஜ்கிட்ட இப்போ நிறைய பணம் இருக்குது, சொல்லப்போனால் இது எங்களுடைய பணமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், மனோஜ் மறுபடியும் திருந்தாமல் இப்படி இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு மீனா சொல்ல ஆரம்பிக்க, இதை கேட்ட முத்துவுக்கு கோவம் தாங்கலை. பார்த்தீங்களாப்பா, இவன் மறுபடியும் உங்களை ஏமாத்துனா, உங்களுக்கு வர வேண்டிய பணத்தை தராமல் இந்த பார்லர் அம்மாவும் மனோஜும் சேர்ந்து ஏமாத்துனாங்க, இப்போ மீனாவோட பணத்தையும் எடுக்க ஆரம்பிச்சிட்டான், இவன்லாம் திருந்த மாட்டான்ப்பா, என்னைக்கு உங்கள் பணத்தை ஏமாற்றி எடுத்துகிட்டு போனானோ அன்னைக்கே இவனெல்லாம் வீட்டுக்குள்ளே விடாமல் வச்சுருந்தா இவன் இப்படி செஞ்சுருக்க மாட்டான், இவனை நம்பி நம்ம வீட்டுக்குள்ளே விட்டு ஒவ்வொரு தடவையும் ஏமாந்துட்டு தான் இருக்கும், என் பணத்தையும் எடுத்துக்கிட்டு நீ கடைக்கு போய் அதெல்லாம் உனக்கு வந்த பிரச்சனையை சமாளிக்கலான்னு பார்க்குறல, அப்போ கஷ்டப்பட்டு நாங்கள் சம்பாதிக்கணும், அந்த பணத்தை நீ பயன்படுத்துவியா, யாரை கேட்டு இந்த பணத்தை எடுத்த அப்படின்னு ரோகிணி முன்னாடியும் விஜயா முன்னாடியும் இங்கே மனோஜை வெளுத்து வாங்குறாரு. அந்த பணம் எல்லாத்தையுமே மீனா உடனே எடுத்துடுறாங்க.
எங்கள் பணத்தை எடுக்க உங்களுக்கு என்ன முதல்ல உரிமை இருக்குது, தகுதி இருக்குது, ஏன் இப்படி செய்கிறீங்க அப்படின்னு மீனாவும் திட்டுறாங்க. இதை பார்த்துட்டு இருந்த விஜயாவும் முத்து இங்கே மனோஜை வெளுத்து வாங்கினதால மனோஜுக்கு உதவி செய்யறதுக்காக அங்கே போயிட்டு, விடு முத்து, இப்போ மனோஜ் அப்படி என்ன பெரிய தப்பு பண்ணிட்டான்? நீ சம்பாதிக்கிற பணத்தை உன் அண்ணன் பயன்படுத்தக்கூடாதா? உன் அண்ணன் மனோஜுக்கு நீ தரமாட்டியா? மீனா வெளியிலேருந்து வந்தவ, அவ இந்த வீட்டுக்கு மருமக, ஆனால் நீ அப்படி இல்லை, மனோஜோட தம்பி, அதுக்காக இப்படி இல்லாமா நீ செய்கிறது? ஏதோ தெரியாமல் பணத்தை எடுத்துட்டான், ஆனால் நீ என்னடானா அதை புரிஞ்சுக்காம எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டு இருக்கியே மனோஜ். என் பையன் வேணும்னே அப்படிலாம் தப்பு செஞ்சிருக்க மாட்டான், அவனுக்கு இப்போ கொஞ்சம் பண கஷ்டம், இதே ரோகிணியோட அப்பா மூலமாக வர வேண்டிய பணம்லாம் வந்ததுக்கப்புறமா இது எல்லாத்தையும் திருப்பி கொடுத்துருவான், இந்த பணத்தை முதல்ல மனோஜ் கிட்ட கொடு அப்படின்னு சொல்ல ரொம்ப கோபமாக இருந்த முத்து சொல்கிறாங்க, யாரை கேட்டு முதல்ல உங்கள் பையன் பணம் எடுத்தான்? நீங்கள் இப்படி பேசுறதெல்லாம் பார்த்தா இந்த பணத்தை நீங்கள் தான் எடுத்து கொடுத்துருப்பீங்க போலயே, அதனால தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. தேவையில்லாமல் சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி இவனை நீங்கள் ரொம்பவே வந்து இந்த மாதிரியான வேலையெல்லாம் செய்ய வச்சிட்ருக்கீங்க. இதோட நிறுத்திக்கோங்க, உங்களால் தான் அவன் திருந்தாமல் இருக்கான். பணத்தை எடுத்ததே பெரிய தப்பு, இதில் மறுபடியும் இந்த பணத்தை உதவி செய்கிறதுக்கு நான் அவனுக்கு கொடுக்கணுமா? எனக்கு அண்ணனாக இருந்து இந்த மனோஜ் பெருசாக எனக்கு என்ன நல்லது செஞ்சிட்டான்? அவனுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சா கூட நானும் மீனாவும் அவமானப்பட்டு தான் நிற்கணும். கஷ்டப்பட்டு மீனா சம்பாதிச்ச பணம், இதை வச்சு என்னெல்லாம் செய்யணும்னு நாங்கள் யோசிச்சு வச்சுருக்கோம் தெரியுமா? ஆனால் இப்படி ஏமாற்றி எங்கள் பணத்தை எடுக்கணும்னு நினச்ச நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல இந்த வீட்டில் இல்லாமல் இருந்தால் தான் நாங்கள் நிம்மதியாக இருக்க முடியும் போல் அப்படின்னு இங்கே முத்து வந்து மனோஜ் மேலே மட்டும் இல்லாமல் விஜயா மேலேயும் ரொம்பவே கோவப்பட்டு திட்ட ஆரம்பிக்கிறாரு. இங்கே விஜயா அழ ஆரம்பிக்கிறாங்க. பார்த்தீங்களா உங்கள் பையன் முத்து மனோஜை மட்டும் இல்லை என்னையும் திட்டுறான், நீங்களும் பார்த்துட்டு சும்மா இருக்கீங்க. பணம் தானங்க, பணத்துக்காக இப்படியா மனோஜை எல்லாரும் அவமானப்படுத்துறது? மனோஜ் வேணா மன்னிப்பு கேட்டுருவான், அதுக்காக இப்படியெல்லாம் பேசாதீங்க அப்படின்னு சொல்ல ரோஹிணி தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மனோஜும் விஜயாத்தையும் தான். எனக்கே தெரியாமல் வேணும்னே மீனாவோட பணத்தை எடுத்து இப்படி அவமானப்படுத்திட்டாங்களே அப்படின்னு பதில் பேசாமல் தலை குனிஞ்சு நிற்க இங்கே முத்து ரொம்ப கோபமாக இருந்ததால் மனோஜ் இன்னும் திருந்தவே மாட்டிக்கிறாருன்னு சொல்லிட்டு வெளுத்து வாங்கினது மட்டும் இல்லாமல் முதல்ல வெளியில் போடா, நீ எல்லாம் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, உன்னை நம்பி பணம் வைக்க முடியல, நகை வைக்க முடியல, அப்படியே அப்புறம் எப்படி நாங்கள் இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவத்தில் இங்கே மனோஜை வெளுத்து வாங்கி வீட்டை விட்டு வெளியில் போக சொல்கிறாரு முத்து. உடனே விஜயாவும், முத்து என் பையன் மனோஜை வீட்டை விட்டு நீ எப்படி வெளியில் போக சொல்லலாம் அப்படின்னு கேட்க, அம்மா இப்படி அடுத்தவங்க பணத்து மேலே ஆசைப்படுற யாரும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, சொல்லப்போனால் நீங்களும் உங்கள் பையன் மனோஜும் சேர்ந்து தாம்மா வீட்டை விட்டு வெளியில் போகணும், அப்போ தான் நாங்கள் எல்லாரும் நிம்மதியாக இருக்க முடியும்னு சொல்ல அண்ணாமலை உடனே ரொம்ப கோவமா, ஆமாம் விஜயா, நீயும் திருந்த மாட்ட, மனோஜையும் திருந்த விட மாட்ட, நீங்கள் ரெண்டு பேரும் முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போங்க. முத்து சொல்கிறதுல என்ன தப்பு இருக்குது? மீனா எவ்வளோ கஷ்டப்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பணத்தை சேர்த்துட்டு வரா, அந்த பணத்தை போய் மனோஜ் எடுத்திருக்கானா அது எவ்வளோ பெரிய தப்பு. ஆனால் மறுபடியும் மனோஜுக்கு சப்போர்ட் பண்ணி இதெல்லாம் பெரிய தப்பே இல்லைன்னு பேசுகிற, உன்னெல்லாம் சும்மா விடக்கூடாது. முத்து எடுத்த முடிவு சரியான முடிவு, மனோஜை கூட்டிட்டு நீ முதல்ல வீட்டை விட்டு வெளியில் போ அப்படின்னு அண்ணாமலை பேச பதில் பேச முடியாமல் இப்படி வசமாக மாட்டிக்கிட்டோமேன்னு மனோஜும் விஜயாவும் கண் கலங்கி அழுதுகிட்டே நிற்கிறாங்க.